வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம அடுத்த என்ன ஒரு காணொலி பார்க்க போகிறோன்னா W H T T P S shift கொடுத்து ரெண்டு டாட் கொடுத்துடணும், slash W W W dot T C P dot T N dot government dot in இந்த வெப்சைட்டை யூஆர்எல் என்ட்ரி பண்ணோம்னா நமக்கு நகர் ஊரமைப்பு இயக்ககம் அப்படிங்கிற ஒரு துறையோட வெப்சைட் ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகிடும். இதற்கு முன்னாடி இந்த சேனலில் நகர் ஊரமைப்பு இயக்ககத்தோட பாகம் ஆ பாகம் ஆ மற்றும் இ ஒரு மூணு காணொலியை வந்து நம்ம பதிவேற்றம் பண்ணியிருந்தோம் இந்த நகர் ஊரமைப்பு இயக்ககத்தை பற்றி. அதன் தொடர்ச்சியாக விடுபட்டு போன சில தகவல்கள் இந்த இணையதளத்தில் இருக்குது. அது என்னென்னு இப்போ இந்த காணொலியில் நம்ம பார்ப்போம். இப்போ இந்த காணொலியில் பார்த்திங்கன்னா இது வந்து அந்த இணையதளத்துடைய முகப்பு பகுதி, முகப்பு பக்கம். இதில் என்ன இருக்குன்னா, அடுத்தது பார்த்திங்கன்னா ஒப்புதல்லையே ஜியோ செவன்ட்டி சிக்ஸ். இதற்கு முன்பாக பார்க்கப்பட்ட ஒரு காணொலியில் இதை பற்றி நான் சொல்லியிருந்தேன். பாருங்கள், அது பிடிஎஃபாக பண்ணிக்கலாம். அரியலூர் மாவட்டத்தில், அதாவது ஹவுசிங் அண்ட் அர்பன் டெவலப்மெண்ட்டில் வந்து அரியலூர், செங்கல்பட்டு, கோயம்புத்தூர் இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கு கொடுத்துருக்காங்க. அதோட பிடிஎஃப் ஃபைல் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், report on building of educational institution schools for issue of concurrence under G O seventy six. சரிங்களா? அப்போ name of institution, online application number, date, status. So இந்த ஸ்கூல் இருக்கு இல்லைங்களா, எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனோட வந்து அதை எப்படி டெவலப் பண்ணி எப்படி அப்ரூவ் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம பகுதியில் இருக்கிற எந்தெந்த பள்ளியை, பிரைமரி ஸ்கூலு, நர்சரி ஸ்கூலில் வந்து எப்படி பர்மிஷன் வாங்கியிருக்காங்க, எப்போ வாங்கியிருக்காங்கிறத பற்றின விவரங்களை வந்து நாம் இதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஒவ்வொரு மாவட்டத்துக்கு கொடுத்துருக்காங்க. இதை பற்றி இது இதுவும் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கட்டிடங்கள். கட்டிடங்களுக்கு பாருங்கள் கைட்லைன் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கிளிக் பண்ணோம்னா இந்த கட்டிடங்கள் பற்றின ஒரு கைட்லைன் வந்து நமக்கு கிடைக்கும். பாருங்கள், கைட்லைனு. அடுத்தது பார்த்திங்கன்னா மனைப்பிரிவு, லே அவுட் இருக்கு இல்லைங்களா, லே அவுட்டுக்கு பாருங்கள் கோப்பு எண், அதாவது பாருங்கள், மனைப்பிரிவு நகர் ஊரமைப்பு இயக்குநர் அலுவலகத்தில் வந்து புங்கத்தூர் கிராமத்தில் வந்து இந்த சர்வே நம்பரில் வந்து இந்த அமையும் குடியிருப்பு மனைப்பிரிவுக்கான திட்ட அனுமதி வழங்குதல் குறித்து, சரிங்களா? அந்த மாதிரி இங்கே ஒரு எண் கொடுத்துருக்காங்க. இதில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஓசூர் வட்டத்தில் வந்து அச்சிப்பெட் அச்செட்டிப்பள்ளி ஊராட்சி கிராமத்தில் சர்வே எண்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், அவங்களோட உரிமையாளர் பேர் கொடுத்துருக்காங்க, பெயர் மற்றும் முகவரி, பரப்பளவு, இசைவு அனுமதி எண். ஸோ நம்ம ஏரியாவில் வந்து சைட்டு பிரித்து போட்டிருப்பாங்க இல்லைங்களா, லே அவுட்டுகள்லாம், அதை வந்து அப்ரூவ்டு கொடுத்ததை பற்றி கொடுத்துருக்காங்க மனைப்பிரிவில். இதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கட்டிட திட்டங்கள் பாருங்கள். இங்கே ஒரு கோப்பு எண், அப்பேரல் பிரைவேட் லிமிடெட் என்று நிறுவனம் வந்து கட்டுமான கட்டிட கட்டுமானத்திற்கு கட்டடம் அனுமதி வழங்க தொழில்நுட்ப இசைவளித்தல் தொடர்பாக கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம ஏரியாவில் வந்து புதுசாக அப்பார்ட்மெண்ட்டோ பில்டிங்கோ இல்லை வந்து ஒரு வணிக வளாகமோ கட்டுறதுக்கு வந்து அப்ரூவ்டு கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அந்த டீட்டெயில்ஸ்லாம் நம்ம இதில் பார்த்துக்கலாம். பேர், இசைவு அனுமதி எண் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அதில் மனைப்பிரிவு இன்னொன்று இருக்குது, இது அப்டேட் பண்ணல இன்னும் அவங்க. அப்புறம் சட்டங்கள் விதிகள் இருக்குது. சட்டங்கள் விதிகளில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தோட சட்டம் இருக்குது. அதாவது நகர ஊரமைப்பு இயக்கத்துடைய பாருங்கள், the real estate real estate சம்மந்தமான ரெகுலேஷன் அண்ட் டெவலப்மெண்ட் ஆக்டுங்க ரெண்டாயிரத்தி பதினாறு. ரியல் எஸ்டேட்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு உண்டான ஒரு கைடு தாங்க இது. சட்டம் விதிமுறைகள் இருக்குது. இது மத்திய அரசாங்கத்தோடைய விதிகள் சட்டங்கள்னு சொல்லலாம். அதே பார்த்தீங்கன்னா மாநில அரசுக்குன்னு தனியாக இருக்குது, மாநில அரசு சட்டம் இது. பாருங்கள், master plan, Tamil Nadu district municipalities hill station building rules, இந்த Tamil Nadu cyclone prone special building rules, இந்த மாதிரி ஒவ்வொரு ரூல்ஸும் கொடுத்துருக்காங்க. அது அது வந்து எல்லாம் பிடிஎஃப் ஃபைலாக இருக்குது. இப்போ நான் மாஸ்டர் பிளான் கிளிக் பண்ணுறேன், பாருங்கள் மாஸ்டர் பிளான். ஸோ இது வந்து ஒரு கைடுங்க. சட்டம் சட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே இதுக்கு சட்டம் எப்படி இருக்குங்கிறத பற்றின விவரங்களை கொடுத்துருப்பாங்க, அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மத்திய மாநில சட்டத்தை வந்து நம்ம என்ன என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tamil Nadu and town and country planning, Tamil Nadu municipalities, Tamil Nadu panchayat, Tamil Nadu Panchayat act nineteen ninety four, ஸோ இது சரி ஓப்பன் ஆகலை, மறுபடியும் கொடுத்து வேணும் கொடுத்து பார்ப்போம். பாருங்கள், பிடிஎஃப் ஃபைல் ஓப்பன் ஆகுது. ஸோ மத்திய அரசாங்க சட்டத்தை பற்றியும் பார்த்துக்கலாம், மாநில அரசாங்க சட்டத்தை பற்றியும் பார்த்துக்கலாம். அடுத்தது விதிகள் பார்த்துட்டோம். அடுத்து அரசாணைகள். அரசாணைகள் பார்த்திங்கன்னா என்னென்ன அரசாணை இந்த துறையால் வெளியிடப்பட்டிருக்குன்னு சொல்லி வருட வாரியாக கொடுத்த அரசாணைகள் அதில் வரிசையாக இருக்குது. நமக்கு வேணுங்கிற அரச அரசாணைகளை வந்து நம்ம பார்த்துக்கலாம். உதாரணத்துக்கு நான் ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி இது அரசாணையை பற்றி பார்த்துக்கலாம். அடுத்து வழிகாட்டு நெறிமுறைகள் கொடுத்துருக்காங்க. வழிகாட்டு நெறிமுறைகள் பார்த்திங்கன்னா கைட்லைன்ஸ் தான் இதுவும். நெறிமுறைகள் என்னென்னு சொல்லி இதையும் நம்ம என்னென்னு பார்த்துக்கலாம். அடுத்தது விதிமுறைகள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஹில் ஏரியா கன்சர்வேஷன் அத்தாரிட்டி மலைப்பிரதேசங்களுக்கு உண்டான ஒரு இது கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுவும் பிடிஎஃப் ஃபைலாக தான் இருக்குது. மலைப்பிரதேசங்கள் இருக்கிறவங்க இந்த வழிகாட்டி நெறிமுறை வந்து நீங்கள் டவுன்லோடு பண்ணிக்கலாம், கையில் வச்சுக்கலாம். அடுத்து Tamil Nadu real estate regulatory authority general regulations ரெண்டாயிரத்தி பதினெட்டு பாருங்கள். கெஜெட்டிங்க அரசாணை இந்த விவரமும் இதில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தொகுப்புகள், ஊடக செய்திகள், புகைப்படங்கள் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. கெஜெட்டி பப்ளிகேஷன், இது செய்திகள், இது நமக்கு தேவையில்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகள், அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகள். ஸோ இது துறையில் என்னென்ன கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கிறத பற்றி கேள்வியும் அதுக்கு பதிலும் கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம என்னென்னு படித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா தகவல் பெறும் உரிமை, தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. அந்த சட்டத்தை பற்றி பாருங்கள், ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் ரெண்டாயிரத்தி அஞ்சுங்க. இதை வந்து பிடிஎஃப் ஃபைலாக கொடுத்துருப்பாங்க, நம்ம டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். ஆங்கிலத்தில் இருக்குது. அதாவது தகவல் அறிமை உரிமை சட்டம் இருக்கு இல்லைங்களா, அதை பற்றின ஒரு வழிமுறைகள் இதில் கொடுத்துருப்பாங்க, ஆங்கிலத்தில் இருக்குது பாருங்கள் வழிமுறைகள்.
இது வந்து tamil இருக்குது. வழிகாட்டி கையேடு, இந்த சட்டத்தை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி தெள்ள தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நம்ம முப்பத்தேழு பக்கம் இருக்குது. பிரிண்ட் போட்டு கையில் வச்சிட்டோம்னாக்கா நமக்கு எந்த மாதிரி கேள்வி மனசில் வருதோ அதை நம்ம எழுதி பெட்டிஷனை போட்டு நம்ம நமக்கு வேணுங்கிற விவரங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா அதுலேயே வந்து ஆஃபீஸஸ் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. யாருக்கு முறையீடு பண்ணணும், மேல் முறையீடு யாருக்கு பண்ணணும், நம்முடைய பெட்டிஷன்ஸ் நிலவரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அதை வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். மேல்முறையீட்டு அலுவலர், பொது தகவல் அலுவலர், அவங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கான்டாக்ட் நம்பர்ஸு, இமெயிலு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஒவ்வொரு மாவட்டத்துக்கு கொடுத்துருக்காங்க. அரியலூர் மாவட்டத்துக்கு, செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு, கோயம்புத்தூர் மாவட்டத்துக்குன்னு சொல்லி இப்படி மாவட்ட வாரியாக கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்துக்கு கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் நகர்த்தி பார்த்தாக்கா இன்னும் கொஞ்சம் பேஜ் இப்படி நகரும். இது முழுசாக அட்ரஸோடு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அட்ரஸோடு இருக்குது, நம்ம இதை எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா இ கார்னர் வந்து அந்த துறையை சம்மந்தப்பட்டது, நமக்கு அதுவும் தேவையில்லை. நிதிகள் இருக்குது, அதுவும் நமக்கு தேவையில்லை. அது பார்த்தா எங்களை தொடர்பு கொள்ள கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தொலைபேசி எண்கள், தொலைபேசி நிலை, ஃபேக்ஸு, இமெயில் அட்ரஸ்ஸு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள், ரைட் டு அஸ், எங்களுக்கு எழுதுங்கள்னு சொல்லி. இந்த இடத்துல வந்து உங்கள் பெயர் எழுதிட்டுக்கணும், இமெயில் அட்ரஸ்ஸு, உங்களோட ஃபோன் நம்பரு, உங்கள் சப்ஜெக்ட்டு, எந்த டாபிக் சப்ஜெக்ட்டோ அதை பற்றி இங்கே கொடுத்துட்டு அதை வந்து உங்கள் தகவலை வந்து இங்கே புகார் வந்து இங்கே நீங்கள் டைப் பண்ணி இந்த கேப்சாவை இங்கே என்ட்ரி பண்ணி சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா இந்த தொடர்புடைய அதிகாரிக்கு வந்து இந்த புகார் மனு போயிடும். இப்படி நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ நம்ம ஹோம் பேஜுக்கு வருவோம். இந்த இடத்துல சமீபத்திய செய்திகள் அறிவிப்பு இருக்கு பார்த்தீங்களா. இதில் ஒரு இன்னொன்று கொடுத்துருப்பாங்க பாருங்கள் பாருங்கள். இதை நம்ம கிளிக் பண்ணோம்னா இது ஃப்ரண்ட் பேஜ்லேயே அறிவிப்புன்னு சொல்லியிருக்கும், லேட்டஸ்ட் நியூஸ்ன்னு சொல்லியிருக்கும். அதில் பாருங்கள், நம்ம ஏற்கனவே ஒரு காணொலியில் பார்த்துருக்கோம் இந்த அரசாணையை பற்றி இருபத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசியாக சொல்லி இதையும் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். நாங்கள் கிளிக் பண்ணால் டவுன்லோட் ஆகிடும். இல்லை பிரிண்ட்டும் போட்டு வச்சுக்கலாம்.
அப்படியே ஹோம் பேஜ்லேருந்து கீழே வந்தோம்னா இதே பேஜில் வந்து ஒவ்வொரு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கும் link கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் link கொடுத்துருக்காங்க. நம்ம சில நேரம் தவறான யூஆர்எல் அட்ரஸ் கொடுத்தோம்னா வேறு எங்கேயாவது போய் நின்றும். அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைக்கு இந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே வந்துட்டு நம்ம நேரடியாக உங்களுக்கு பிடிச்ச ஒரு துறைக்கும் நீங்கள் போய் போய்க்கலாம். பாருங்கள், இப்போ இந்தியா கவர்மெண்ட் டாட் இன் பாருங்கள், ஓப்பன் ஆகிடுச்சுங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட வெப்சைட் பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகிடுச்சு. India dot government dot in national portal of இந்தியான்னு சொல்லி. ஸோ இந்த துறை ஒன்று ஓப்பன் ஆகிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பத்திரப்பதிவுத்துறை. இதை கிளிக் பண்ணால் பத்திரப்பதிவுத்துறை இருக்கு இல்லைங்களா, ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டு, அதோடைய வெப்சைட் ஓப்பன் ஆகிடுச்சு. டைரெக்டாகவே நம்ம பயப்படாமல் இதுக்குள்ளே போகலாம். இது தொடர்பான காணொலி வந்து நம்ம அடுத்த ஒரு காணொலியில் பார்ப்போம். இந்த பத்திரப்பதிவுத்துறை இது ரொம்ப பெரிய ஒரு ப்ராசஸ். இது இது பற்றி நான் முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு நான் உங்களுக்கு வந்து இந்த காணொலியை நான் பதிவேற்றம் பண்ணுறேன், இந்த பத்திரப்பதிவுத்துறை பற்றின விளக்கங்களை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. இதை நம்ம கிளிக் பண்ணோம்னா பார்த்தீங்களா, எங்கிருந்தும் எந்த நேரத்திலும் இணையவழி சேவைகள். நம்ம பாகம் ஒன்று இரண்டு மூன்றில் பார்த்து இருந்தோம் இல்லைங்களா, நில அளவைத்துறை பற்றி, அது அந்த டிபார்ட்மெண்ட்டு பற்றின link இங்கே கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு துறை இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மை பாரத் ஹூன், இந்த எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுடைய வெப்சைட் பேஜ் ஓப்பன் ஆகிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு துறை இருக்குது. இது இந்த பேஜ் ஒர்க் ஆகலை. இன்னொரு துறை இருக்குது, அது என்னென்னு பார்ப்போம். tamilnadu கவர்மெண்ட்டோட ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட்டோட ஹோம் பேஜுங்க இது. ஹோம் பேஜ் ஓப்பன் இருக்குது. ஸோ இப்படி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் கீழே link கொடுத்துருக்காங்க. இது வழியே நம்ம போயிடலாம். எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா இதில் அட்ரஸோட மேப் கொடுத்துருப்பாங்க. பாருங்கள், மேப்பில் அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா இந்த ஹோம் பேஜில் கீழே பாட்டத்தில் இன்னொரு என்ன கொடுத்துருப்பாங்கன்னா இந்த dtcp பற்றின ஒரு விளக்கத்தை கொடுத்துருப்பாங்க. இதே இடத்துல பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கியமான பார்ட்டுங்க. அது நான் மேலே ஒரு பெட்டிஷன் ஃபார்ம் மாதிரி பார்த்து பார்த்தீங்களா, அதே மாதிரி இங்கேயும் வந்து உங்கள் நேமு, உங்களோட இமெயில் ஐடி, ஃபோன் நம்பரு, உங்கள் சப்ஜெக்ட்டு, மெசேஜ் இதை கொடுத்து இந்த கேப்சாவை என்ட்ரி பண்ணி இங்கே சப்மிட் கொடுத்தா நம்மளுடைய பெட்டிஷனு சம்மந்தப்பட்ட துறை அதிகாரிகளுக்கு போயிடும். இங்கே கான்டாக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள், அவங்களுடைய தொடர்பு விவரங்கள் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கிளிக் பண்ணுறோம். பார்த்தீங்களா, அவங்களோட இது போயிடுச்சு. இதே இடத்துல இன்னொரு கிடச்சிருக்கு பாருங்கள். கான்டாக்டில் போனீங்கன்னா single window portal online application குவரின்னு ஒன்று கிடை கிடச்சிருக்கு. ஆன்லைன் அப்ளிகேஷன் போடுறது இங்கே போட்டுக்கலாம்.
பார்த்தீங்களா? இது ஒரு காணொலி நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம், இந்த செக்ஷன் பற்றி பார்த்துருக்கோம். இன்னும் நம்ம முழுசாக இதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லலை, இது வேற ஒரு காணொலியில் நம்ம பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா லேண்ட் யூஸ் டீட்டெயில்ஸ். அதாவது இந்த காண்டாக்டை கிளிக் பண்ணாலே இதை நம்ம பாருங்கள், இதை நம்ம கிளிக் பண்ணாக்கா இது நமக்கு கிடைக்கிது, இந்த பேஜ் வந்து நிற்கிது பாருங்கள். லேண்ட் யூஸ் டீட்டெயில்ஸு ஏற்கனவே இதையும் நம்ம பார்த்துருக்குறோம். பாருங்கள், இந்த இடத்துக்கு வந்து நின்றுச்சு. இது பார்த்தீங்கன்னா பப்ளிக் லாகின், இது நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் பப்ளிக் லாகின்னு. பார்த்தீங்களா? இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொன்றுக்கும் link கொடுத்து வச்சுருக்காங்க. டாக்குமெண்ட்டு இஓடிபி இஓடிபி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, இது எல்லாமே இங்கேயும் கொடுத்துருக்காங்க, கீழேயும் கொடுத்துருக்காங்க. சர்க்குலர்ஸு பாருங்கள், forms, useful links, contacts, R T I, site map. பாருங்கள், கான்டாக்டர்ஸ் போகிறோம், இந்த பேஜ் வந்துச்சு பார்த்தீங்களா? இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு இடத்துக்கும் link கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ஈஸியாக இருக்குது நமக்கு பார்க்குறதுக்கு. ஆர்டிஐ பற்றி கொடுத்துருக்காங்க, இதே இடத்துல கொடுத்துருக்காங்க, அதை நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். யூஸ்ஃபுல் லிங்க்ஸ் இந்த ஊப்ஸ்ன்னு காட்டுது, இந்த பேஜ் ஓப்பன் ஆகலை. ஃபார்ம்ஸு ஃபார்ம்ஸை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். பாருங்கள், ஒவ்வொரு ஃபார்ம்ஸ் கொடுத்துருக்காங்க, ஃபார்மேட்டு எப்படி இந்த ஃபார்மேட் எப்படி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேஜில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ விவரங்களை வந்து ஒரே இடத்துல கொடுத்துருக்காங்க. நேரில் இந்த காணொலி பிடிச்சிருந்தால் மட்டும் நீங்கள் அங்கே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் லென்த்தாக பாருங்கள். அந்த வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணுறது உங்களுக்காகத்தான். ஸோ ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு காணொலியில் நம்ம வேற ஒரு துறையை பற்றி முழு விளக்கத்தோடு நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.